ஹர ஹர நம பார்வதி பதஜே ஹர ஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நம சிவாபியாம் நவ யௌவனாபியாம் நகேந்திர கன்யா விருஷகேதனாபியாம் பரஸ்பராஸ்லிஷ்ட வபுர்தராபியாம் நமோ நமஹ சங்கர பார்வதிப்யாம். நமோ நமஹ சங்கர பார்வதிப்யாம். அற்புதமான ஒரு தினம், சிவபெருமானுடைய திவ்யானுகிரகம். சிவபெருமானுடைய சரணத்தை பிரார்த்தனை பண்ணிட்டு மகத்தான மகா சிவராத்திரியினுடைய மகத்துவத்தை சிரவண பக்தி பண்ணுவோம். சிவராத்திரி தினத்தை அனுஷ்டிப்போம். மகா சிவராத்திரிங்கிற புண்ணிய காலம் ரொம்ப விசேஷமா சொல்லப்பட்டிருக்கு. மகா சிவராத்திரி தினம் மாக மாசத்துல, அதாவது மாசி மாசத்துல சதுர்தசி தினத்துல அனுஷ்டிக்கப்படுறது. இந்த சதுர்தசியானது லிங்கோத்பவ காலம்னு நடுநிஷியில இருக்கக்கூடிய காலத்துல சதுர்தசி இருக்கணும். அப்படி இருக்கக்கூடிய தினத்தை சிவராத்திரி தினமா, அதாவது மகா சிவராத்திரி தினமா அனுஷ்டிக்கப்படுறது. இந்த சிவராத்திரி ரொம்ப விசேஷமானது அப்படிங்கிறத ஒவ்வொரு மாசமும் சதுர்தசி வருது, கிருஷ்ணபக்ஷத்துல சதுர்தசி வருது, சோமவாரத்தோட சேர்ந்த கூடிய சதுர்தசி வருது, மாசி மாசத்துல சதுர்தசி வருது. இதைத்தான் சிவராத்திரிய மாத சிவராத்திரி, பக்ஷ சிவராத்திரி, யோக சிவராத்திரி, மகா சிவராத்திரின்னு பெரியவாள்லாம் பிரிக்கிறார். இந்த மாச சிவராத்திரிங்கிறது மொத்தமா ஒரு வருஷத்துல சேர்ந்து வரக்கூடிய எல்லா சதுர்தசியும். பக்ஷ சிவராத்திரிங்கிறது கிருஷ்ணபக்ஷத்துல மட்டும் வருது. யோக சிவராத்திரி அப்படிங்கிறது திங்கக்கிழமைக்கு சதுர்தசி வருது. மகா சிவராத்திரி மாசி மாசத்துல வருது. சிவபெருமானுடைய விரதங்கள்ல மகா சிவராத்திரி. சிவபெருமான பூஜை பண்றதுக்கு நமக்கு அனுகிரகம் பண்ணி தருவதற்கு உண்டான ஒரு வசத்தியான தினமா இந்த நாளை அனுஷ்டிக்கப்படுறது, கொண்டாடப்படுறது.
காரணம் என்ன அப்படின்னா, ஒரு ஒரு யுகத்துல ஒத்தொத்தருக்கு சுவாமி பிரத்யட்சமாயிருக்க. அந்த காலகட்டத்துல எல்லாரும் சுவாமியினுடைய சன்னதிக்கு சமீபமா இருக்கா. அந்த தினம் முழுக்க எல்லாமே சிவம், பார்க்கிற அத்தனையும் சிவம், எதெல்லாம் பார்க்கிறோமோ அத்தனையும் சிவம், சகலமும் சுவாமி தானே, அவனன்றி வேறொன்றும் இல்லையே. பிரளய காலத்துல உமாதேவியாகப்பட்டவள் சிவபெருமானுடைய சமீபமாக இருந்துட்டு சுவாமி அப்படியே பார்க்கறதே சிவபெருமான் உமாதேவிக்கே அனுகிரகம் பண்ணினாராம். இதனுடைய மகத்துவத்தை, இந்த தினத்தினுடைய மகத்துவத்தை. அதனாலேயே இந்த ராத்திரி பொழுது முழுக்க சக்தி ரூபம், அதை பூஜை பண்றது சிவரூபம், ரெண்டு பேரையும் சேர்ந்து அனுஷ்டிக்கக்கூடிய தினம் சிவராத்திரி. இந்த சிவராத்திரி தினத்துல என்னென்னலாம் பண்ணலாம் அப்படின்னா, நிறைய தான தர்மங்கள் பண்ணலாம், நிறைய பில்வார்ச்சனை பண்ணலாம், நிறைய பஞ்சாட்சரம் சொல்லலாம், மனச சுத்தமா வச்சுக்கலாம். இந்த ஒரு நாள் ஒரு வருஷ காலத்துல பண்ணின அபவாதங்கள் எல்லாம், அதாவது பாவங்கள் எல்லாம் நிவர்த்தி ஆயிடுது. அது என்ன பாவம் நம்ம பண்றோம்னா, பாவம் பண்ணாத மனுஷனே கிடையாது. ஏதோ ஒரு விதத்துல மனசால, வாக்கால, நேத்திரத்தினால, செவியினால அப்படின்னு காயத்து இந்த உடம்புனாலன்னு எல்லா வகையாலும் ஏதாவது ஒரு விதத்துல உட்பட்டு விடுறோம். இதுக்கெல்லாம் ஒரு பிராயஷ்சித்தமா இந்த தினத்துல நம்மால எதை முடியறதோ அதை அனுஷ்டிக்கலாம். அதுல ரொம்ப அழகான வாக்கு, விழித்திரு, தனித்திரு, பசித்திரு. இந்த உடம்பு பகவானால கொடுக்கப்பட்டது. இதுல நல்ல வஸ்துவை நம்ம உள்ள சேர்க்கணும். வள்ளுவர் சொல்றார், அவிசொரித்து ஆயிரம் வேட்டலின் ஒன்றன் உயிர் சகுந்து உண்ணாமை நன்று. செத்த பொருள் எல்லாம் அது உள்ளுக்குள்ள போடுறதுக்கு இது என்ன வயல், என்ன சுடுகாடா? உள்ள சுவாமி இருக்க. பெரிய பெரிய யாக யஜ்ஞங்கள் பண்ண வேண்டாம், பெரிய பெரிய பூஜைகள் பண்ண வேண்டாம், எந்த உயிரையும் ஹிம்சிக்காமல் நீ வாழு.
அதுதான் உனக்கு பெரிய யஜ்ஞம் பண்ணத்துக்கு உண்டான பலன் கிடைக்கிறது. நமக்கே தெரியாம எத்தனையோ பண்றோம், எத்தனையோ சாப்பிடுறோம், எத்தனையோ பானங்களை குடிக்கிறோம், நமக்கே தெரியல இது அவசியமா அப்படின்னு தெரியல. அதுக்கெல்லாமே ஒரு பிராயசித்தம் சிவராத்திரி அன்னைக்கு பேசாம இருந்தால் போதும். அதுல முக்கியமே விழித்திரு. ராத்திரியும் பகலும் 60 நாழிகையும் சதுர்தசி தினத்துல சூரியோதயத்துல இருந்து மறுநாள் சூரியோதய காலம் வரைக்கும் இருக்கக்கூடிய பொழுது புண்ணிய பொழுது. 60 நாழிகை காலத்துல பில்வ மரத்துல சுவாமி இருக்கார், ஓடும் நதிகளில சுவாமி இருக்கார், தீர்த்த குளத்துல சுவாமி இருக்கார். நாம் எதை தொட்டாலும் அதுல பரமேஸ்வரன் இருக்கார். அதுல நம்மளால என்ன முடியறதோ அதை நாம அனுஷ்டிக்கலாம், பூஜை பண்ணலாம், பிரதட்சணம் பண்ணலாம், நமஸ்காரம் பண்ணலாம், முக்கியமா சிவாலய தரிசனம் பண்ணலாம் அப்படின்னு இந்த தினத்தை அனுஷ்டிக்க சொல்றது. அப்படி ஒரு தினம். அப்படி இருக்கக்கூடிய இந்த தினத்துல ஒரு ஒரு காலத்துல அந்த சுவாமியினுடைய வடிவத்தை பார்த்தா ஆச்சரியமா இருக்கும். சோமாஸ்கந்த மூர்த்தியா, சந்திரசேகரரா, லிங்கோத்பவரா, அர்த்தநாரீஸ்வரரா, 4 காலத்துல சுவாமி நமக்கு அனுகிரகம் பண்றார். அதுல அந்த 4 காலத்துல ரொம்ப விசேஷமா அபிஷேகத்துக்கு சொல்லப்பட்டிருக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா நமக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. இந்த காலத்துல என்ன சேர்த்துக்கோ அப்படின்னு. அதுல சுத்தமான மது தேனை சொல்லப்பட்டிருக்கு, பஞ்சாமிர்தத்தை சொல்லப்பட்டிருக்கு, கரும்பு சாறு சொல்லப்பட்டிருக்கு, கிருதமான நெய்ய சொல்லப்பட்டிருக்கு. இது நாலும் 4 காலத்துல அவசியம் சேர்க்கப்பட வேண்டியது. ஒரே ஒரு பில்வம் எடுத்து சுவாமிக்கு சாத்தினா போதும். ஒரு பில்வத்தை சாத்தினான்னா 3 ஜென்மால பண்ணின பாவம் நீங்கி விடுறதாம் சிவராத்திரி காலத்துல. அப்படி ஒரு விசேஷம். பில்வ மரத்தையே சிவமா நினைச்சு பூஜை பண்ணி நமஸ்காரம் பண்ணலாம், பரமேஸ்வரன் அனுகிரகம் பண்ணிடுவார். அப்படி ஒரு வசதியான தினம். அதாவது கைலாயத்துல எல்லாரும் தரிசனம் பண்ணிட்டு வெளியில வர வாசப்படி தாண்டறத 2 பேர் நின்றுட்டு இருக்கா. யாருன்னா ஒரு பக்கம் பிரம்மா நிற்கிறார், ஒரு பக்கம் விஷ்ணு நிற்கிறார். இவா 2 பேர்ல தனக்குள்ள நினைச்சுக்கிறாளாம் தான் தான் பெரியவான்னு. வாசப்படி தாண்டி வரத்த மகர்ஷிகள நாரதர் பார்த்துட்டு சிரிச்சாராம். ஒரு சிரிப்பு சிரிச்சுட்டு ஒன்னும் சொல்லலையாம், உள்ள இருக்கக்கூடிய பரம்பொருளுடைய அடிமுடிய பாருங்க சரியா விடுந்தாராம். உடனே கிளம்பினாலாம். கைலாய பர்வதத்துல ஆகாசத்தை நோக்கி ஒருத்தர் போனாராம், பாதாளத்தை நோக்கி ஒருத்தர் போனாராம். கீழே போனா அதல சுதல பாதாள ரஜாதல மகாதலன்னு போறது.
மேல போனா அப்படின்னு கேட்டா புவர்லோக சுவர்லோக டபோலோக தபோலோக மகாலோகன்னு போறது. இது மாதிரி அநேக கோடி பிரம்மாண்டம் இருக்கு. அம்பாளுடைய அர்ச்சனையில அநேக கோடி பிரம்மாண்ட ஜனனி நமஹா அப்படிங்கிறது. அப்படி அநேக கோடி பிரம்மாண்டங்கள். இவ ரெண்டு பேரும் தேடி பார்த்து ஒன்றும் கிடைக்கல. அந்த சந்தர்ப்பத்துல சிவ பூஜை முடிந்த தாழம்பு கீழே வருது. மேல போன பிரம்மாவாகப்பட்டவர் தாழம்புவை பார்த்து சொன்னாராம், மேலேந்து வரையே சிவபெருமானுடைய ஜடாஜூடத்திலிருந்து வரையே நான் அங்க பார்த்தேன்னு சொல்றியான்னா ஆகான்னு தான். சிவபெருமான் திவ்ய ரூபத்தை எடுத்தார். பிரம்மா மேல போனேன் பார்த்தேன்னாராம், பொய் சொன்னார். மகாவிஷ்ணு சரணத்துல அப்படின்னு நின்னாராம். சிவபெருமான் ரூபத்தை காமிச்சு பொய் சொன்னதுனால தனி கோவில் கிடையாதுன்னு சாபம். மகாவிஷ்ணு சரணத்துல விழுந்ததுனால திருவடியை கொடுத்தார். அப்படி பிரம்மாவுக்கும் விஷ்ணுவுக்கும் ஒரு ஸ்தம்பமா சுவாமி நின்ன காலம்தான் லிங்கோத்பவ காலம். சிவாலயங்கள்ல சுவாமியினுடைய கோஷ்டத்துல, பின்புற கோஷ்டத்துல லிங்கோத்பவங்கிற மூர்த்தி இருக்கும். பெரிய லிங்கம், நடுவுல சுவாமி. சுவாமியினுடைய ஜடாஜூடம் பூர்த்தியா இருக்காது, திருவடி தெரியாது. இதுக்கு வடிவம் இதுதான் பிரம்மாண்டம், இது சிவம். இதுக்கு ஒரு உயிரூட்டத்தை கொடுக்கறது சக்தி. இவ ரெண்டு பேருக்கும் சுவாமி ஸ்தம்பமாக ஜோதியாக நின்று அருட்காட்சி கொடுத்து அத்தனை பேரும் கொண்டாடப்பட்ட தினமே சிவராத்திரி தினம். அப்ப அந்த தினத்துல என்னன்னா பரமேஸ்வரனை எங்க பார்த்தாலும் அனுபவிச்சு பூஜை பண்ணணும். எல்லா இடத்துலையும் வியாபிச்சுன்னு இருக்கார். அப்பேற்பட்ட அந்த வசதியான தத்துவத்தை அனுபவிக்கணும். தேவாலம் அசுராலும் அமிர்தம் கிடைக்கிறா. இவெல்லாம் எதிர்பார்த்தது அமிர்தம் வந்ததோ விஷம், என்ன பண்றதுன்னு தெரியல. எல்லாரும் எட்டு திக்கும் ஓடுறா. அந்த விஷத்தை எடுத்துட்டு வந்து எல்லாத்தையும் காப்பாற்ற வேண்டி சிவபெருமான் நந்திகேஸ்வரர் அனுப்பி விஷத்தை எடுத்து சாப்பிட்டுட்டு உட்கார்ந்துட்டு இருக்க. அந்த விஷம் இந்த லோகம் முழுக்க பரவாமல் இருக்கிறதுக்காக சிவபெருமானுக்கு உமாதேவி கங்கா ஜலத்தினால் அபிஷேகம் பண்ணி தேவர்கள் எல்லாம் ஸ்துதி பண்ண சொல்லி, ரிஷிகள் எல்லாம் பூஜை பண்ண சொல்லி, எல்லாரையும் பஞ்சாட்சரம் பண்ண சொன்னா அந்த ராத்திரி சிவராத்திரி. மறுநாள் காலையில பொழுது விடிகிறதே ஆனந்தமா இருக்கு. உலகம் எப்படி இருக்கோ அதே மாதிரி யாருது அமிர்தம் கிடைக்கிறது, ஆனந்தப்படுறா. அப்படி சிவராத்திரி அன்னைக்கு விரதம் இருந்தா என்ன, அமிர்தமான பரமேஸ்வரனுடைய தரிசனம் கிடைக்கிறது. பஞ்சமகா பாதகங்கள் உண்டு. பிரம்மஹத்யா, சுராபான, ஸ்வர்ணஸ்தேய, குருதான கமன, அப்புறம் சம்சர்க்கம் அப்படிலாம் சொல்லிட்டு வரோம் இல்லையா? இந்த பஞ்சமகா பாதகங்கள் மனசால இதெல்லாம் நான் பண்ணிவிட்டேன், எனக்கு இது ஒரு பிராயசித்தம் உண்டான்னு மனம் திருந்துபவனுக்கு ஒரு வழியை கொடுக்கிறது இந்த தினம்.
இதனால இதற்கு நிவர்த்தி உண்டான்னா யார் மனம் திருந்துகிறானோ அவன் அந்த தண்டனையிலே இருந்து விடுபடுகிறான். இல்லைன்னா கல்பகோடி காலம் நரகவாசம் உண்டு. அதனால சிவாலய தரிசனம் ரொம்ப 5 சிவாலயம் பார்க்கணும் சிவராத்திரி அன்னைக்கு. 5 சிவமூர்த்தியை தரிசனம் பண்ணணும். ஒண்ணுமே இல்லை அப்படின்னு கேட்டா 5 தடவை பஞ்சாட்சரம் சொல்லணும். நமசிவாயாங்கிற அந்த மகாமந்திரத்தை சொல்லிட்டே இருக்கணும், ஜபிச்சுட்டே இருக்கணும். அப்பேற்பட்ட அந்த பஞ்சாட்சரத்தை எத்தனை முறை ஜபிக்கிறானோ ஒரு ஒரு முறைக்கு ஒரு கோடி பலன் கிடைக்கிறது. அப்பேற்பட்ட அற்புதமான தினத்தை மகா சதுர்தசிங்கிற மாசி மாசத்து சிவராத்திரி தினத்தை 60 நாழிகையும் சிவரூபமா பாவிச்சு பகவானை நமஸ்காரம் பண்ணுவோம். எல்லாருக்கும் சௌபாகியத்தை தரட்டும். சிவபெருமான் தான் எல்லாவற்றிற்கும் காரண காரியம். அன்பும் சிவமும் இரண்டென்பார் அறிவிலார். அன்பே சிவமாவதை யாரும் அறிகிறார். அன்பே சிவமாவதை யாரும் அறிந்த பின் அன்பின் உள்ளே சிவமாய் அமர்ந்திருப்பாரே அப்படின்னு அன்போடு பரமேஸ்வரனை யார் பூஜை பண்றாரோ அத்தனை பேருக்கு அனுகிரகம் பண்றார் சுவாமி. எல்லாருக்கும் அனுகிரகம் சிவராத்திரி தினத்துல கிடைக்கட்டும். சிவாலய தரிசனம் பண்ணுவோம், சௌபாகியம் உண்டாகட்டும்னு சுவாமியை பிரார்த்தனை பண்ணிப்போம். ஹர நம பார்வதி பதஜே ஹர ஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.